அனைவருக்கும் வணக்கம். சீவக சிந்தாமணி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாகம் 3. சீவகன் அச்சநந்தி முனிவரை சந்திக்கிறான். தன்னுடைய நண்பன் பதுமுகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். சும்மா பொண்ணு கொடுத்துருவாங்களா? வந்து கதையை கேளுங்க, தெரியும்.
இப்ப அடுத்ததா இந்த கதைக்குள்ள வரப்போறவர் அச்சநந்தி முனிவர். இந்த அச்சநந்தி முனிவருங்கிறவரு இந்த இளைஞனாக இருந்த சீவகனுக்கு படைக்கள பயிற்சி தர்றதுக்காக இங்க வர்றார். ராசமாபுரத்துக்கு வர்றார். அவர் முன்னாடியே ராசமாபுரத்துக்கு சீவகன் குழந்தையா இருந்தப்பயே ஒரு தடவை வந்திருக்காரு, அவங்க வீட்டுக்கே வந்திருக்காரு. அப்ப அவருக்கு வந்து இந்த யானை தீ பசி நோய் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. இது நம்ம படிச்சிருப்போம். மணிமேகலை வந்து தன்னுடைய அக்ஷய பாத்திரத்தை வைத்து இந்த யானை தீ பசி நோயை தீர்த்தாள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு யானை தீ பசி நோய்ங்கிறது இவருக்கு இருந்தது. அப்போ அந்த பசி நோயோட தான் அவர் இந்த ராசமாபுரத்துக்கு வந்தாரு. வந்தப்போ சுனந்தை வந்து அவருக்கு ரொம்ப இன்முகத்தோட அவருக்கு உணவு தந்தாங்க. இந்த சின்ன பிள்ளை சீவகனை பார்த்த உடனே அவருக்கு நோய் நீங்கி போச்சு. அதனாலேயே அவருக்கு இந்த பிள்ளை மேல அவ்வளவு பிரியம். அதுக்கு கைமாறா நான் இந்த பையனுக்கு ஏதாவது செய்யணும்னு இப்ப திரும்பி வந்திருக்காரு. எதுக்கு? படைக்கள பயிற்சி தர்றதுக்காக வந்திருக்காரு. அச்சநந்தி முனிவருக்கு இவன் அரச குழந்தைங்கிறது அவருக்கு தெரியும். அவர் இவங்கிட்ட சொல்றாரு. சீவகனுக்கே தான் அரசன் மகன்னு இது வரைக்கும் தெரியாது. அப்போ இவர் வந்து சீவகன் கிட்ட சொல்றாரு, இங்க பாருப்பா, இந்த நாடே சரியில்லை, மக்கள் நிம்மதியாவே இல்ல, அரசன் அரக்கனா இருக்கான், அவனுக்கு மக்கள் நலன்ல எல்லாம் அக்கறையே கிடையாது, எல்லாத்தையும் அவன் வந்து கேளிக்கையிலையும் விளையாட்டுலையும் அவன் அழிக்கிறான் செல்வத்தை எல்லாம், இது மாறணும், இந்த நாடு இதுக்கு முன்னாடி இப்படி இல்ல அப்படின்னு சொல்லி மன்னன் சச்சந்தன் எவ்வளவு அருமையாக ஆட்சி செஞ்சான் அப்படின்னு அந்த கதையை முழுக்க சொல்லிட்டு அவன் அப்படின்னு சொன்ன உடனே சீவகன் கேக்குறான், அவர் அவ்வளவு நல்ல மன்னர்னு சொல்றீங்க, அவருக்கு ஏதாவது குழந்தை செத்து போயிட்டாருங்கிறீங்க, பிள்ளைங்க ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு, ஆனா எங்க இருக்கு அப்படின்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்றாரு. எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு அவரு அவசரப்படாத, அவருக்கு தெரியும்ல எங்க இருக்குன்னு, அவசரப்படாத, வீட்டுக்கு போய் நிலை கண்ணாடி முன்னாடி நில்லு, அவன்தான் அரசன் மகன் அப்படின்னு சொன்ன உடனே சீவகனால நம்ப முடியல, என்ன நான் அரசன் மகனா அப்படின்ட்டு. சரி, இப்ப அதே நேரம் என்னுடைய அப்பாவை இவன் கொன்னானா, இப்பவே போய் அந்த கட்டியங்காரனை நான் ஒரு கை பாக்குறேன் அப்படின்னு ஒரே ஆத்திரத்தோட துள்றான். அப்ப வந்து அச்சநந்தி முனிவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நீ இப்ப கந்துக்கடன்கிற வணிகனுடைய மகன் தான், இன்னும் நீ தகுதிகளை வளர்த்துக்கணும், இப்ப போனீன்னா உன்னை அடிச்சு காலி பண்ணிடுவாங்க, நீ தகுதிகளை வளர்த்துக்கணும், நீ படை திரட்டணும், பல அரச மகளிரை மணந்தால்தான் உன்னால படை திரட்ட முடியும், அப்பத்தான் நீ வந்து இவனை எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே அடக்கி வைக்கிறாரு அச்சநந்தி முனிவர். இந்த நேரத்துல ராசமாபுரத்துல ஒரு பிரச்சனை ஒண்ணு நடக்குது. என்ன நடக்குது? மேய்ச்சலுக்கு ஆடு மாடுகளை எல்லாம் கூட்டிட்டு போவாங்கல்ல இடையர்கள், அப்படி கூட்டிட்டு போறப்ப அந்த ஊருக்கு வந்து வேட்டுவர் கூட்டம் ஒண்ணு வருது. வந்து இந்த இடையர்களை எல்லாம் விரட்டிட்டு அவங்களோட சண்டை போட்டு இந்த ஆடு மாடுகளை எல்லாம் எடுத்துட்டு கவர்ந்துட்டு போயிடுறாங்க. இது மாதிரி நம்ம சங்க இலக்கியத்துல படிச்சிருப்போம், ஆணிரை கவர்தல் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஆடு மாடுகளை எல்லாம் அவங்க திருடிக்கிட்டு போயிடுறாங்க. இந்த இடையர்களால அவங்களால அவங்களோட போராட முடியல. அவங்க வில்லும் அம்பும் வச்சிருக்காங்க, ரொம்ப கொடூரமா சண்டை போடுறாங்க, முடியல. வீட்டுக்கு ஆடு மாடு இல்லாம வந்து அந்த பெண்கள்லாம் அவ்வளவு பாசமா வளர்த்த ஆடு மாடு இல்லைன்னு ரொம்ப அழுகுறாங்க. இத போய் அரசன் கிட்ட முறையிடுறாங்க, எங்களால முடியல, நீங்க காப்பாத்துங்க எங்களுக்கு அப்படின்னு. அரசன் கட்டியங்காரன் தானே அரசன் இப்போ, அவன் வந்து மைத்துனன் மதனன் தலைமையில ஒரு படை, அந்த மைத்துனன் மதனன் தான் இவனுக்கு வலதுகரம் போல இருக்கான், அவன் தலைமையில ஒரு படை அனுப்புறாரு. அங்க போய் வேட்டுவர் பெரிய படை, அரச படை போகுது. ஆனா அந்த வேட்டுவர் கூட்டம் அதை ஒரே நொடியில துவம்சம் பண்ணி அவங்கள ஓட ஓட விரட்டிடுது. அவ்வளவு கொடூரமாக இருக்கு இந்த பிரச்சனை. இப்ப முடியிற மாதிரி இல்ல. இப்போ இந்த இடையர்களுக்கு ஒரு தலைவன் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரு நந்தகோன். அவர் இந்த பொறுப்பை ஏத்துக்கிறாரு. ஏன்னா எல்லாரும் மக்கள்லாம் வந்து முறையிடுறதுனால சரி பொறுமையா இருங்க, நம்மளே இதை சமாளிச்சுக்குவோம், இது அரசனால ஒரு உதவி செய்ய முடியல அப்படின்னு சொல்லி இந்த பொறுப்பை ஏத்துக்கிறாரு. என்ன கேக்குறாரு, ஊர்ல இருந்த இளைஞர்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் போராடி பார்ப்போம் அப்படின்னா அவங்க எல்லாம் ஐயையோ அவனுங்க கொன்னு போடுறானுங்க, நாங்கெல்லாம் வரமாட்டோம், பயமா இருக்கு அப்படின்னு சோம்பேறித்தனத்தினால அவங்க வரமாட்டேங்கிறாங்க. என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாரு நந்தகோன். அப்ப அவர் ஒரு அறிவிப்பு செய்யறாரு. என்ன செய்யறாரு, இந்த வேட்டுவர்களை வென்று இந்த ஆடு மாடுகளை மீட்டு வர்றவங்களுக்கு என் மக கோவிந்தைய நான் கல்யாணம் பண்ணி தருவேன். ஏன்னா இடையர் பெண் ஒரு வீரமிக்க ஆணை தான் அவ வந்து கல்யாணம் பண்ணிக்க விரும்புவா. அப்ப யாராவது நீங்க சோம்பேறித்தனமா இல்லாம யாராவது போய் அவங்கள போய் அடிச்சு ஆடு மாடுகளை கொண்டுட்டு வந்தீங்கன்னா என் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி தருவேன், என் பொண்ணு எவ்வளவு அழகா இருப்பான்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்லாம் சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டோன்னே அதையும் பார்த்துட்டு அங்க இருந்த இளைஞர்கள்லாம் இந்த பொண்ணுக்காக நம்ம போய் அவங்களோட சண்டை போட்டு செத்து போக முடியாதுப்பா அப்படின்னு விதிர் விதிர்த்து ஓடி போயிட்டாங்க. இப்போ இந்த செய்தி சீவகனுடைய காதுக்கு வருது. அப்போ வந்து சீவகன் அவங்க நண்பர்கள் தம்பிகளோட எல்லாம் சேர்ந்து இதை நம்ம எடுத்துக்கலாமா, நம்மால முடியுமா அப்படின்னு அந்த நண்பன் ஒருத்தன் பதுமுகன் ஒருத்தன் இருக்கான்ல, செய்யலாம் செய்யலாம், இத வெற்றி பெற்றா நமக்கு அழகி ஒருத்தி கிடைப்பாளே அப்படின்னு அவன் ரொம்ப ஆர்வமா இருக்கான். அப்பவே தெரிஞ்சிருச்சு, ஓ இவனுக்கு அவ மேல ஒரு கண்ணு போலடா அப்படின்ட்டு. சரின்னு இவங்க எல்லாரும் மொத்தம் 6 பேர் தான் இல்லையா, இவங்க எல்லாரும் போய் அந்த வேட்டுவர் முன்னாடி நிக்கிறாங்க. அந்த வேட்டுவர்கள் பாக்குறாங்க, அரசனுடைய படையவே நம்ம அடிச்சு ஓட விட்டோம், இவனுங்க என்ன ஒரு 6 பேர் சின்ன பசங்க வந்திருக்காங்க அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா சீவகன் வந்து சண்டை போடல, பயமுறுத்தி பேச்சாலேயே, அவ்வளவு பேச்சு திறமை அவனுக்கு, பேச்சிலேயே பயமுறுத்தி அவனுங்களை ஓட ஓட விரட்டினாரு. கத்தியின்றி ரத்தமின்றி நடந்த யுத்தமாக அது இருந்து அவனுங்க ஓடியே போயிட்டாங்க அந்த வேட்டுவர்கள் எல்லாரும். இனிமே இந்த பக்கம் நாங்க வரவே மாட்டோம் அப்படின்னு அவங்கள சத்தியம் பண்ண வச்சு அவங்க ஓடி போயிட்டாங்க. அவங்களும் மன்னிப்பு எல்லாம் கேட்டுட்டு ஓடினோடனே அவங்கள கொல்லலாம் இல்ல, அவங்க ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ராசமாபுரத்து பக்கம் வரவே இல்லை. இப்போ அந்த இடையர் தலைவன் நந்தகோனுக்கு அது பெரிய மகிழ்ச்சி. அவர் வந்து சீவகன் கிட்ட சொல்றாரு, தம்பி நீ பெரிய வீரனா இருக்க, இந்த நாடு ரொம்ப கெட்டு போச்சுப்பா. அந்த கட்டியங்காரன் ஆட்சியில இந்த நாட்டு மன்னனுடைய மனைவி காட்டுல ஒரு ஒரு இந்த இந்த கட்டிங்காரனோட ஆட்சி உனக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. ஆனா இந்த நாட்டு மன்னன் சச்சந்தனுடைய மனைவி காட்டுல ஒரு பிள்ளைய பெத்தாங்கன்னு அரசல் புரசலா ஒரு செய்தி வருது. ஆனா அது உண்மையா என்னன்னு தெரியல. அந்த பையன் எங்க வளர்ந்துகிட்டு இருக்கான்னு தெரியல. அவன் இந்த நாட்டுக்கு திரும்பி வந்து இந்த நாட்டை எப்படியாவது மீட்டெடுப்பான்னு நாங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். என்னமோ உன்னை பார்த்தா அந்த வயசு இப்ப இளைஞன் மாதிரி இருந்தது, உன்ன மாதிரி ஒரு இளைஞனா அவன் இருக்கணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கனால உன்னை பார்த்தோன்னே அப்படி தோணுனதுனால நான் இது எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு, சரி என் பையனை என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ தானே அவனுங்களை ஓட ஓட விரட்டின, நான் சொன்ன வாக்குக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னோடனே சீவகன் சொல்றான், இல்ல இல்ல நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என் நண்பன் பதுமுகன் தான் உங்க பொண்ணை விரும்புறான், அவன் நல்ல பையன், சொன்னபடி கேட்பான், வீட்டோட மாப்பிள்ளையா இருப்பான் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட என் பையனுக்கு என் நண்பனுக்கே உங்க பொண்ணை கொடுங்க அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ சரி நான் வந்து என் பொண்ணையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அந்த காலத்திலேயே பொண்ணை கேட்டு கல்யாணம் பண்றாங்க. போய் கேட்டா அவ சொல்றா, நானும் அவரை பார்த்திருக்கேன், எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேருக்கும் சிறப்பாக திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஒரு 2000 பசுக்களை தன்னுடைய மாப்பிள்ளைக்கு பரிசாக கொடுக்கிறார் நந்தகோன். இது ஒரு கதை.
வேட்டுவர்களோட சண்டை போட்டு நண்பன் பதுமுகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. அடுத்த வாரம் நம்ம சீவகனோட சுயம்பரம் தான். வாங்க கேட்கலாம்.